பிஜேபி அதிமுக கூட்டணியிலேருந்து இப்போது வந்து விலக்கி இருக்கிறாங்க. அந்த பதினாலில் இருந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இப்போ இல்லை அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி சிறுபான்மை மக்கள்லாம் வந்து அதிமுகலேருந்து விலகி இருந்தாங்க பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால. இப்போ பிஜேபி கூட்டணி வெளியே போனதுனால சிறுபான்மை மக்கள் எல்லாம் அதிமுக ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்குகள் பிஜேபியுடைய வாக்குகளோட அதிகமாக இது சரி செய்யும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். அதனால் வந்து பிரச்சனை இல்லை.
சில கருத்து கணிப்புகள் வந்து திமுக வந்து முப்பது தொகுதிக்கும் மேல் வெற்றி பெறும், இரண்டாவது இடம் பாஜக பெறும், பதினெட்டு சதவீதம் வாக்கு வித்தியாசத்தில் பாஜக இந்த முறை இரண்டாம் இடம் வகிக்கும், மூன்றாவது இடம் தான் அதிமுக கிடைக்கும்ன்ற கருத்து கணிப்பெல்லாம் இருக்கு. உங்களுடைய பார்வையில பாஜக இரண்டாம் இடம் பிடிக்குமா?
அதாவது இந்த கருத்து கணிப்பு பிஜேபிக்காரங்களே சிரிச்சிருப்பாங்க பார்த்துட்டு. இதை நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. இதை திணிச்சிருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு இடத்துல அதிமுக, ரெண்டாவது இடத்துல திமுக, மூணாவது இடத்துல கூட வேறு கட்சி வரலாம், நாலாவது இடத்துல தான் பிஜேபி வரணும்னு எங்களுடைய கருத்து. ஏன்னா மத ரீதியாக போகிறாங்க அவங்க. அதனால் தமிழ்நாட்டில் வந்து அது எடுப்படாது அப்படின்னு தான் சொல்கிறோம். அதனால் இந்த கருத்து கணிப்புலாம் வந்து ரொம்ப தவறாக தான் போய் முடியும். இது கருத்து கணிப்புன்னு சொல்ல முடியாது, கருத்து திணிப்புன்னு தான் எங்களுடைய பார்வையில் சொல்ல முடியும்.
பிரதமர் மோடி நேற்று பல்லடம்ல பேசும்போது தமிழகத்தில் சிறந்த ஆட்சியை எம்ஜிஆர் ஜெயலலிதா கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இல்லாத ஒரு கட்சி அதனுடைய பிரதமர் வேட்பாளர் இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அப்படியாவது அதிமுக கூட்டணிக்கு வருதான்னு பார்க்கலான்னு அவர் நினைக்கிறார் போல். ஏன்னா அவருக்கு இருக்கிறது எல்லாமே வந்து திமுக எந்த விதத்திலும் திமுக வந்துடக்கூடாது, வெற்றி பெறக்கூடாது, அதிமுக வந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா பிஜேபி வராதுன்றது அவருக்கே தெரியும். அதனால் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணுன்னு அவர் மறைமுகமாக பேசுகிறாரு. அது சரிதான். அது
உங்களுடைய பார்வையில் கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி எப்படி செயல்பட்டது? உங்களுக்கு இந்த பாஜக ஆட்சியின் மீது என்ன மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு?
கடந்த பத்து ஆண்டில், கடந்த இந்த ஐந்தாண்டுக்கு முன்பாக இருந்த ஐந்தாண்டில் ஆர்எஸ்எஸ்க்கு தீவிர ஆதரவாளரான வல்லபாய் பட்டேலுக்கு மூணாயிரம் கோடியிலே செலவைத்தார்கள். இப்பொழுது நேரடியாகவே ஆர்எஸ்எஸ் ஆகவே இருக்கும் ராமர் கோவிலுக்கு எத்தனாயிரம் கோடியை செலவு பண்ணார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அந்த ஐந்தாண்டில் ஒன்று, இந்த ஐந்தாண்டில் ஒன்று. இதுதான் பிஜேபியினுடைய தொடர்கதையாக இருக்கும். பாலங்கள் கட்டுகின்ற இடத்தில கூட ராமர் படத்தையும் கிருஷ்ணர் படத்தையும் உருவாக்குகின்ற அந்த அரசு இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பிலேயோ அல்லது பல்வேறு நல திட்டங்களையோ ஒவ்வொரு மாநிலமும் மேம்பட மேம்படப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணங்களோ இல்லை. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இருக்கின்ற மாநிலங்களை இன்னும் கூட அழுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுகின்ற அரசு பிஜேபி அரசு. இதுதான் எங்களுடைய பார்வை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பார்வையாக இருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.